Tube Tamil வணக்கம். ஒரு புலம்பெயர் தமிழனுக்கு 40 வருடங்களுக்கு பின்னதாக தன்னுடைய தாய் மண்ணிலே தைப்பொங்கலை கொண்டாடும் வாய்ப்பு கிடைத்தால் அதைவிட பெரிய பேறு என்னதான் இருக்க போகின்றது. இன்று யாழ்ப்பாணத்தில் பொங்கலை சந்தித்து கரும்புகளும் பானைகளும் நிறைகுடங்களும் மலர்ந்த முகங்களுமாக யாழ்மண் முழுவதிலும் பொங்கலினுடைய சிறப்புகளை பார்த்த பிறகு இந்த காணொளியை தருவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இது இன்றைய தினம் வல்வெட்டித்துறையினுடைய பிரபலமான வர்த்தகர் ஆ.சி. விஷ்ணு சுந்தரம் அவர்கள் கொடை வள்ளல். இவருக்கான விவரண சித்திர படத்தை மிக நீண்ட நாட்களாக பலரை சந்தித்து ஆதாரங்களை திரட்டி 31 நிமிடங்களை கொண்ட அந்த காணொளி இன்று டியூப் தமிழினுடைய யூடியூப் தளத்திலும் மற்றும் முகநூல் தளத்திலும் வெளியாகின்றது. அதுபோல தைப்பொங்கல் வந்தால் ஜல்லிக்கட்டு நடைபெறுவது போல உதைபந்தாட்டங்களும் வடக்கே முக்கியம் பெறுகின்றன. தைப்பொங்கல் என்பது மிகச்சிறந்த ஒரு பண்டிகையாக இலங்கை மண்ணில் போற்றப்பட்டிருக்கின்றது. நன்றி கூறும் பழக்கம் ஒன்றை பாரிய அளவில் மீட்டெடுக்க வேண்டி இருக்கின்றது என்பது இந்த பொங்கல் தரும் செய்தியாகும். ஐரோப்பிய மண்ணிலே நாங்கள் வாழ்ந்த பொழுது அமெரிக்காவிலும் அப்படித்தான். அமெரிக்க அதிபர் முதல் ஐரோப்பிய தலைவர்கள் எல்லாம் நன்றி கூறுவதை ஒரு வாழ்க்கை மந்திரமாக நீங்கள் வைத்திருப்பீர்களாக இருந்தால் இந்த பிரபஞ்சம் அந்த குரலை கேட்டு அதற்கு பின்னர் உங்களுக்கு ஒரு உயர்ந்த வாழ்க்கையை தரும் என்று நம்புகின்றார்கள். அதற்கேற்ப அந்த காரியத்தை செய்வதனால் அவர்கள் நன்றியுள்ள மனிதர்கள் என்று நினைத்து இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையையும் சிறந்த உழைப்பையும் வழங்கி இருக்கின்றது. அந்த வகையில் நன்றி கூறும் திருநாள் என்பதை தமிழர்கள் தான் உருவாக்கி இருக்கின்றார்கள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நல்லொழுக்கம் என்பது நன்றி கூறுவதுதான் நல்லொழுக்கம் என்று கூறுகின்றார்கள். நன்றி ஒருவருக்கு செய்த கால் என்று தருங்கொல் என வேண்டா, நின்று தளரா வளர்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால் என்று ஔவையார் சொன்னதை தொடர்ந்து நாங்கள் கூறி வருகின்றோம். இந்த உலக நாடுகளிலே எத்தனையோ பொருளியல் மேதைகள் எல்லாம் தோன்றினாலும் கூட தென்னை மரத்திற்கு ஊற்றிய நீர் அத்தோடு போய்விட்டது என்று நினைக்காதீர்கள், அது தேங்காயின் இளநீராக வரும் என்று நாம் சிந்திய வியர்வை என்றோ ஒரு நாள் பயன் தரும் என்று ஔவை சொன்னது நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நன்றி ஒருவருக்கு செய்தகால் என்று தருங்கொல் என வேண்டாம். நன்றிக்கு பதில் பிரதி உபகாரம் கிடைக்கும் என்று நினைக்க வேண்டாம். நின்று தளரா வளர்தங்கு தென்னை இளநீயில் தென்னை இளநீராக தருவதைப் போல தரும் என்பது இதனுடைய கருத்தாகும். அத்தகைய நன்றி உணர்வை இயற்கைக்கு செலுத்துவதன் மூலமாக இந்த இயற்கை தான் எங்களுடைய வாழ்க்கையை டிசைன் பண்ணி இருக்கின்றது. நாம் என்ன கேட்கின்றோமோ அதை இயற்கை மனமுவந்து எங்களுக்கு வழங்கி கொண்டு இருக்கின்றது. அது வழங்க வழங்க நன்றியை கூற எங்களுடைய வாழ்க்கை சிறப்படைந்து செல்லும் என்பது இதனுடைய கருத்தாகும். இந்த காலத்திலே இலங்கைக்கு புலம்பெயர் Tamil மக்கள் திரும்ப வேண்டும். இங்கிருக்கும் வாழ்க்கையை நேரடியாக பார்க்க வேண்டும். அவர்களுக்காக ஐரோப்பிய தரத்திலே இதே இடத்திலே இங்கிருக்கும் இளைஞர்களை ஆதாரமாக வைத்து KST guest house என்கின்ற ஒரு தங்கும் இடத்தை ஐரோப்பிய தரத்தில் டேனிஷ் ஸ்டைலில் தொடங்கி இருக்கின்றோம். ஐரோப்பாவில் புத்தம் புதிய திரைப்படங்களை அன்று தைப்பொங்கலுக்கு நாங்கள் திரைப்படங்களை பார்த்தோம். இனிமேல் இலங்கையில் தயாரிக்கப்பட்ட Tamil திரைப்படங்கள் தைப்பொங்கலுக்கு வரக்கூடியவாறு, அடுத்த தைப்பொங்கலில் அது கொடிகட்டி பறக்கக்கூடியவாறு இப்பொழுதே இளைஞர்களுக்கான தயாரிப்பு வேலைகளும் KST studio என்கின்ற ஸ்டூடியோவும் இதே இடத்தில் திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. இதுபோல புத்தக சந்தை எழுத்து துறையை மேம்படுத்துவதற்காக மாதந்தோறும் உலக செய்திகள் புத்தக சந்தையாக வெளிவர இருக்கின்றன. இதற்கு அருகில் உலகத்தில் இருக்கும் Tamil வானொலிகள் எல்லாம் வானொலிகளின் இணையமாக இந்த மாடி வீட்டில் உருவாக ஏற்பாடுகள் பூர்த்தியாகிவிட்டன. இப்படியான பொன்னான காரியங்களை செய்து இந்த பொங்கல் நேரத்தில் பொங்கலை விட மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு தருகின்றோம். நீங்கள் அனைவரும் உற்சாகமாக இருங்கள். இந்த பொங்கல் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று உங்களுக்கு புத்தம் புதிய வழிகளை உருவாக்கப் போகின்றது என்பதை இந்த யாழ்ப்பாண மண்ணில் இருந்து உங்களுக்கு அறுதியுடனும் உங்களுக்கு உறுதியுடனும் தெளிவுடனும் இயற்கையின் பெயரால் சொல்லி வைக்கின்றோம். உற்சாகமாக இருங்கள். அனைவருக்கும் டியூப் தமிழினுடைய மகத்தான பொங்கல் வாழ்த்துக்கள். வணக்கம் உறவுகளே.